மேஷ ராசி பலன். மன அமைதிக்காக டென்களை தீர்த்திடுங்கள். அதிக சக்தியை செலவிடும் இன்னொரு நாளாகவும் எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதாகவும் இருக்கும். இன்று வேலை அழுத்தம் தருவதாகவும் களைப்படையச் செய்வதாகவும் இருக்கும். ஆனால் நண்பர்கள் உடனிருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக ரிலாக்ஸான மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் காதலர் அளவுக்கு மீறி புகழக்கூடும். இந்த உலகில் என்னை தனியாக விட்டுவிடாதே என்று கவனமாக இருங்கள். பயணம் செல்வதாக இருந்தால் எல்லா ஆவணங்களையும் எடுத்துக் கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யவும். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிக சிறந்த நாளாக இன்று அமையும். நேரத்தை எவ்வாறு செலவிட வேண்டுமென்று உங்கள் பழைய நண்பரை தொடர்பு கொண்டு உணருவீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ரிஷப ராசி பலன். சமூக வாழ்வை விட உடல் நலனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். முக்கியமான பர்ச்சேஸ்களை சௌகரியமாக செய்வதற்கு ஏற்ப நிதி நிலைமை மேம்படும். எல்லோருடைய தேவைகளையும் கவனத்தில் கொள்ள முயற்சி செய்தால் எல்லா பக்கமிருந்தும் உங்களை பீத்து எடுப்பார்கள். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை உங்கள் பங்குதாரருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பிரச்சினைகளை பற்றி உங்களுக்கு சொல்வார்கள். மேலும் உங்களை மேலும் வருத்தப்படுவார்கள். இன்று ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். உங்கள் துணையில் சின்ன சின்ன எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால், அதாவது அவருக்கு பிடித்த உணவை வாங்கிக் கொடுக்காத்து அல்லது அன்பான அணைப்பை தராத்து போன்ற விஷயங்கள் அவரை காயப்படுத்தும். நாளைய இன்றைய வேலையை நீங்கள் தவிர்க்கிறீர்கள் என்றால் நாளை அதன் மோசமான முடிவை நீங்கள் சந்திக்க நேரிடும். பரிகாரம்: சிறந்த காதல் வாழ்க்கைக்கு சிவப்பு பூக்களை ஒரு செப்பு குவளைக்குள் வைக்கவும். மிதுன ராசி பலன். கடினமான வேலை இருப்பதால் சட்டென கோபம் வரும். இன்று பணத்தின் வருகை பல நிதி சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிக்கும். நண்பர்களும் உறவினர்களும் சாதகமான செயல்கள் செய்வார்கள். அவர்களுடன் இருப்பதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். காதலருடன் பழிவாங்கும் வகையில் நடந்து கொள்வதால் எந்த பலனும் கிடைக்காது. மாறாக நீங்கள் அமைதியாக இருந்து காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை விளக்க வேண்டும். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ள பார்ட்னர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் மாற்றங்களை செய்யுங்கள். இன்று உங்கள் திருமண வாழ்வில் சிக்கலான நாள். இன்று குடும்பத்துடன் கடைவீதிக்கு செல்ல முடியும். ஆனால் நீங்கள் சோர்வையும் அனுபவிக்கலாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
கடக ராசி பலன். உணர்வு ரீதியாக எளிதில் பாதிக்கப்படுவீர்கள். எனவே நீங்கள் காயப்படக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்து தள்ளியிருங்கள். அவசியமான பொருட்களை சௌகரியமாக வாங்கும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். சில த்ரில்லான செய்திகளை பிள்ளைகள் கொண்டு வரலாம். ரோமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை இன்று அற்புதமாக வேறு என்றுமே இருந்தில்லை என்னும் அளவுக்கு நடந்து கொள்வார்கள். இன்று உங்கள் நாட்களின் தொடக்கம் அமோகமாக இருக்கும் மற்றும் இதனால் இன்று நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். சிம்ம ராசி பலன். மனதை தெளிவாக வைத்திருக்க குழப்பத்தையும் வெறுப்பையும் தவிர்த்திடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களங்களில் பணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதனால் இன்றே உங்கள் பணத்தை சேமிக்க யோசிக்கவும், இல்லையெனில் நீங்கள் மிகவும் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். இன்று காதல் எண்ணத்தை பரப்புவீர்கள். கடந்த சில நாட்களாக மிகவும் பிஸியாக இருந்தவர்கள் இன்று தங்களுக்கு இலவச நேரத்தை பெறலாம். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் துணைதான் உங்களது ஏஞ்சல். நம்பவில்லையா? இன்று அதனை நீங்களே அனுபவித்து உணர்வீர்கள். செயலற்ற தன்மை வீழ்ச்சியின் வேர். யோகாவை தியானித்து பயிற்சி செய்வதன் மூலம் இந்த மந்தநிலையை நீங்கள் சமாளிக்க முடியும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். உங்கள் உடல்நலம் இன்று சரியாக இல்லாமல் போவதால் வேலையில் கவனம் செலுத்துவது கஷ்டமாக இருக்கும். உங்கள் நண்பர்களின் உதவியால் நிதி பிரச்சினை தீர்ந்துவிடும். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். உங்கள் அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக அமையும். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்கள் துணையின் சிறப்பு கவனத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் மக்களை அழைத்துச் செல்வதில் உள்ளது. இதை நீங்கள் இன்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். துலாம் ராசி பலன். உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்க பிடிவாத போக்கை கைவிடுங்கள். ஏனெனில் அது நேரத்தை தான் வீணடிக்கும். முதலீடுகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் சரியான ஆலோசனையை பெறுங்கள். குடும்பத்தில் புதிய முயற்சி தொடங்க ஏற்ற நாள். அது பெரிய வெற்றியாக அமைய மற்றவர்களின் உதவியை பெற்றிடுங்கள். இன்று உங்கள் காதல் மலர்ந்து நீங்கள் என்ன நல்லது செய்திருக்கிறீர்கள் என்பதை காட்டும்.
பிரச்சினைகளின் போது விரைவாக செயல்படுவது அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களை கவனித்துக் கொள்வது நல்லது. ஆனால் அவர்களை கவனித்துக் கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க வேண்டாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிக ராசி பலன். உங்களின் வேகமான செயல்பாட்டால் உத்வேகம் அதிகரிக்கும். வெற்றி பெறுவதற்கு நேரத்துக்கு ஏற்ப ஐடியாக்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் பார்வையை இது விசாலமாக்கும். உங்கள் செயல்பாடு விரிவடையும். உங்களின் பர்சனாலிட்டி மேம்படும். அறிவு வளரும். நிதி நிலைமை நிச்சயமாக உயரும். ஆனால் அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்ப கடமைகளை மறந்துவிடாதீர்கள். செக்ஸியான அப்பீல் எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கும். நாள் சிறந்தது. இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். உங்களுக்கு காதல் பித்து பிடிக்க வைக்கும் நாள் இதுவென்று கூறலாம். காதலின் உச்சத்தை இன்று அடைவந்து இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று ரொமான்ஸ் செய்வீர்கள். இன்று குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் நீங்கள் சில நிம்மதியான தருணங்களை வாழ முடியும். பரிகாரம்: குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்கவைக்க பாம்பு வடிவில் வெள்ளி மோதிரத்தை அணியுங்கள். தனுசு ராசி பலன். இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகடிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். நீங்கள் சேமித்த பணம் இன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதனுடன் செலவு செய்வதால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பார்ட்னரின் கருத்துக்களை நீங்கள் புறக்கணித்தால் அவர்கள் பொறுமை இழப்பார்கள். புதிய காதல் தொடர்பு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆனால் அந்தரங்கமான, ரகசியமான தகவல்களை வெளிப்படுத்தாதீர்கள். கடந்த காலத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்று உங்கள் நம்பிக்கை பலவீனமாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோசமான வழக்கம். பரிகாரம்: சுக்கிரன் யந்திரத்தை வெள்ளி தூண்டில் பொறிப்பதன் மூலம் ஆனந்தமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கவும். மகர ராசி பலன். பயணம் செய்ய முடியாதவாறு நீங்கள் பலவீனமாக இருப்பதால் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்திடுங்கள். நிதி பற்றாக்குறையை தவிர்க்க பட்ஜெட்டை மீறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். உங்கள் குழுவில் செயல்பட்டால் ஸ்பெஷலான ஒருவரின் பார்வையில் படுவீர்கள். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது.
இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் திருமண வாழ்வில் முக்கியம். இன்று உங்களது நெருக்கத்தில் காதல் தீ பற்றி எரியும். நீங்கள் நீண்ட நேரம் பேச விரும்பிய ஒருவரிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு. பல பழைய நினைவுகள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் சரியான நேரத்தில் திரும்பிச் செல்வீர்கள். பரிகாரம்: பல தானிய ரொட்டிகள் தயாரிக்கவும் மற்றும் பறவைகளுக்கு சாப்பிட கொடுப்பதால் நிதிநிலை நன்றாக இருக்கும். கும்ப ராசி பலன். வெற்றி கொண்டாட்டங்கள் அளவு கடந்த ஆனந்தத்தை தரும். இந்த மகிழ்ச்சியை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். நாளில் பொழுதை கழிக்கும் முறை மற்றும் பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுதலில் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் மகிழ்ச்சியை பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனிமையாகவும் தாழ்வு மனதோடும் இருந்த அவர்கள் தங்கள் மதிப்பை உணரட்டும். ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை எளிமையாக்காவிட்டால் வேறு எதற்காக வாழ்கிறோம்? இன்று அன்பின் வண்ணங்களில் மூழ்கிவிடும். ஆனால் இரவில் நீங்கள் பழையதைப் பற்றி சண்டையிடலாம். இப்போது வரை சில வேலைகளில் பிஸியாக இருந்தவர்கள் தங்களுக்கு நேரம் கிடைக்கக்கூடும். ஆனால் வீட்டில் சில வேலைகள் காரணமாக நீங்கள் மீண்டும் பிஸியாகலாம். இன்று உங்கள் வாழ்க்கை தலைவர் துணைவி தன் இன்னொரு பக்கமான தேவதை முகத்தை காண்பிப்பார். இன்று அறிவுள்ள ஒரு மனிதரைச் சந்திப்பதன் மூலம் உங்கள் பல பிரச்சினைகளுக்கு நீங்கள் தீர்வு காண்பீர்கள். பரிகாரம்: மது மற்றும் புகையிலை பயன்படுத்தன் மூலம் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். மீன ராசி பலன். இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்குதான் பலன் கிடைக்கும். எனவே கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்கே போடுகிறோம் என்பதில் கவனமாக இருங்கள். சிலர் தங்களால் செய்ய முடிவதற்கும் மேலாக வாக்குறுதி தருவார்கள். வெறுமனே பேசிவிட்டு ரிசல்ட் காட்டாதவர்களை மறந்துவிடுங்கள். பிஸியான சாலையில் நீங்கள் உங்களை மிக சிறந்த அதிர்ஷ்டக்காரராக இன்று நினைப்பீர்கள். ஏனெனில் உங்கள் அன்புக்குரியவரே அனைவரை விட சிறந்தவர். ஒரு நல்ல மாலை பெற நீங்கள் நாள் முழுவதும் விடாமுயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். மனரீதியாக இணை பிரியாத ஜோடிகளான பின் உடல் ரீதியான நெருக்கம் மேலும் இன்பம் தரும். உங்கள் குடும்பத்தினர் உங்களை எங்காவது அழைத்துச் செல்வார்கள். ஆரம்பத்தில் நீங்கள் குறிப்பாக ஆர்வம் காட்ட மாட்டீர்கள் என்றாலும் பின்னர் நீங்கள் அந்த அனுபவத்தை அனுபவிப்பீர்கள். பரிகாரம்: குடும்ப செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்க கோதுமை மாவில் உருண்டை செய்து மீன்களுக்கு உணவளிக்கவும்.